ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் தவம். நம்முடைய தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்றுவோம். நாம் மாதம் மாதம் ஒரு இயற்கை மருத்துவத்தை பற்றி, பணமில்லா மருத்துவத்தை பற்றி நாம் ஒரு புத்தகத்தை நாம் அறிமுகம் செய்து கொண்டிருக்கிறோம், விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த மாதம் பார்த்தீர்கள் என்றால் சூட்சம ஞான திறவுகோல் என்ற புத்தகத்தை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பேச இருக்கிறோம். ஏன் நாம் சித்த மருத்துவத்தை பற்றி அதிகமாக நான் எனது சேனலில் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, கண்டிப்பாக சித்த மருத்துவம் தான் மிகப்பெரிய சக்தி கொண்டதாக நான் நம்புகிறேன். இப்போ கூட பார்த்தீங்கன்னா அப்டேட்டடாக கொரோனா வைரஸ், கொரோனா வைரஸுக்கு உலகம் முழுக்க எங்குமே மருத்துவம் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் சித்த மருத்துவத்தில் இதற்கு மருத்துவம் வந்துவிட்டது. எப்படி டெங்கு காய்ச்சலுக்கு மருந்துகளே இல்லை என்று தெரிந்து கொண்டிருந்த போது நிலவேம்பு குடிநீர் எப்படி வந்ததோ அதுபோல இந்த கொரோனா வைரஸுக்கு சித்த மருத்துவத்தில் தமிழ்நாட்டில் மருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை குணமாக்க முடியும் என்று சென்னையில் உள்ள சித்த மருத்துவ ஆராய்ச்சி மையம் சொல்லியிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதனால்தான் சித்த மருத்துவத்தில் எனக்கு மிகப்பெரிய பற்று. இன்று இந்த சூட்சம ஞான திறவுகோல் இந்த புத்தகத்தை நான் திருநெல்வேலியில் இருக்கும்போது வாங்கினேன். இந்த புத்தகம்தான் என்னை மாற்றியது. இதுதான் நான் முதன் முதலில் சித்த மருத்துவத்தை பற்றி வாங்கி படித்த புத்தகம். இவற்றை இந்த ஜெகத்குரு அவருடைய கையிலிருந்தே வாங்கினேன். அவருடைய ஒரு உரையை கேட்பதற்காக திருநெல்வேலி போகும்போது இந்த புத்தகம் அங்கு விற்கப்பட்டது. சூட்சம ஞான திறவுகோல் இது ஒரு உண்மையிலேயே பெயருக்கு ஏற்றால் போல் ஒரு நமது அறிவுக்கண்ணை திறக்கக்கூடிய ஒன்று. இவர் சொல்லுகிறார், நம்மை சுற்றி அதிகமான மூலிகை செடிகள் இருக்கிறது. இந்த மூலிகை செடிகளை நாம் பயன்படுத்தினால் நமக்கு இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், நோய்களை குணமாக்கும் என்று சொல்லியிருக்கிறார். இவற்றில் இவர் என்ன சொல்லி இருக்கிறார் உள்ளே என்பதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த புக்கு எங்கு கிடைக்கும், அதற்கான தொலைபேசி எண் அனைத்தும் இந்த காணொலியின் கடைசியில் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். இந்த புத்தகத்தை திறந்து உங்களிடம் காண்பிக்கிறேன். உள்ளே என்ன என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். இவர் பார்த்தீர்கள் என்றால் முதலில் சொல்வது அருகம்புல். சித்த மருத்துவத்திலேயே மிகப்பெரிய குரு என்று சொல்வார்கள் இல்லையா? ஒவ்வொரு செய்திகளுக்கும் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் முன்னோடி என்று ஒன்று இருக்கும். அதேபோல் சித்த மருத்துவ செடிகளில் மிக முக்கியமான செடி அருகம்புல். இந்த அருகம்புல்லை பற்றி தான் முதல் புத்தகத்தில் குடி குறிப்பிட்டிருக்கிறார். ஒவ்வொரு மனிதனும் வாரம் ஒரு முறையாவது இந்த அருகம்புல் ஜூஸை நாம் குடிக்க வேண்டும் காலையில் எழுந்து. அப்படி அருகம்புல் ஜூஸை குடிக்கும்போது நமது உடலில் உள்ள தேவையில்லாத கழிவுகள் எல்லாம் வெளியேற்றப்படுகிறது. மிக அற்புதமான நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிறது. அவற்றை இவற்றில் சொல்லியிருக்கிறார். வாழை மரம், வாழை மரத்திலிருந்து நாம் எவ்வாறு அந்த நீரை எடுத்து நமது கிட்னியில் உள்ள கல் எப்படி கரைக்க முடியும், சிறுநீரக கல்லை எவ்வாறு கரைக்க முடியும் அறுவை சிகிச்சை இல்லாமல் என்பதை பற்றி சொல்லியிருக்கிறார்.
முசுமுசுக்காய், முசுமுசுக்காய் இலை, இதனுடைய மருத்துவ குணங்களை பற்றி சொல்லியிருக்கிறார். ஆடுதொடா, இவற்றையெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்களா என்று தெரியவில்லை. இன்றைய தலைமுறைக்கு இது ஒரு தெரியாத பெயராக இருக்கும். ஆனால் கிராமத்தில் வாழக்கூடிய இளைஞர்களுக்கும் சிறு பிள்ளைகளுக்கும் வயதானவர்கள் அனைவருக்கும் தெரியும் ஆடுதொடா. மணத்தக்காளி, மணத்தக்காளி என்பது மிக முக்கியமான ஒரு கீரை. இது மணத்தக்காளி என்பது கீரையாக அன்றைய காலகட்டங்களில் பயன்படுத்தி வந்தார்கள். ஆனால் நாம் இப்போது கீரையை வீட்டில் பயன்படுத்துவதில்லை. அதிகமான கீரை வகைகள் இருக்கிறது. வாரத்திற்கு இரண்டு நாளாவது நாம் கீரை சாப்பிட வேண்டும். அப்போதுதான் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இப்போது கூட நான் இந்த கொரோனா வைரஸை பற்றியான செய்திகளை எல்லாம் சேகரிக்கும் போது இந்த கொரோனா வைரஸ் யாரையெல்லாம் எளிதாக தாக்குகிறது என்றால் அவர்களுக்கு முன்பே ஏதாவது ஒரு சின்ன சின்ன வியாதி இருந்திருக்க வேண்டும். சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறது, சைனஸ் ப்ராப்ளம், இப்படி அடிக்கடி அவர்களுக்கு காய்ச்சல் வருவது, சளி பிடிப்பது, இப்படி நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் சின்ன சின்ன நோய்கள் வருகிறது இல்லையா, அவர்களைத்தான் முதலில் இந்த கொரோனா வைரஸ் அட்டாக் பண்ணுது அப்படின்றாங்க. அப்போ ஏன் நம்மளுடைய அந்த இயற்கையாகவே இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி இப்போ இருக்கக்கூடிய தலைமுறையிட்ட ஏன் இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அதை நான் சொல்றேன். பிறகு பார்த்தீங்கன்னா துத்தி இலை, துத்தி இலையை பற்றி சொல்லியிருக்கிறார். நாயுருவி செடி, இந்த நாயுருவி செடி மிக வலிமை வாய்ந்தது. இந்த நாயுருவி செடியில் நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் இந்த நாயுருவி செடியை புடுங்கி அந்த வேர் மூலமாக பல் விளக்கினீர்கள் என்றால் பல் சம்பந்தமான எல்லா வியாதியும், பல் ஆடுதா, இரத்த கசைவா, இப்படி சொல் ப சொத்த பல்லா, பூச்சி பல்லா, இப்படி எல்லா விதமான பல் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்குமான ஒரு தீர்வு இந்த நாயுருவி செடி. இந்த செடியை ஒரு நாற்பத்தெட்டு நாள் வேரோடு பிடுங்கி அந்த அந்த வேரை வைத்து நீங்கள் பல்லு விளக்க வேண்டும். இதான் நாயுருவி செடி. இப்போது சொன்னேன்ல, இப்ப இருக்கக்கூடிய தலைமுறைக்கு ஏன் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை அப்படி என்று. ஏனென்றால் நாம் அனைவரும் சின்ன சின்ன வியாதிகளுக்கு மருத்துவமனைக்கு போயிடுறோம். சின்னதாக காய்ச்சடிக்குதா உடனே மருத்துவமனை, சளி பிடிச்சிருக்கா உடனே மருத்துவமனை, தும்மல் வந்துருச்சா உடனே மருத்துவமனை, இப்படி ஹாஸ்பிட்டலுக்கே போய் நம்ம ஆங்கில மருத்துவத்திற்கு அடிமையாகி விட்டோம். ஆங்கில மருத்துவம் தேவைதான். அது எப்போதெல்லாம் தேவை என்பதை நான் எனது சேனல்ல நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். நான் ஆங்கில மருத்துவத்திற்கு எதிரானவன் அல்ல. ஆனால் சின்ன சின்ன வியாதிகளுக்கு நாம் ஆங்கில மருத்துவத்தை தேடி போகிறோம். அவர்கள் கொடுக்கக்கூடிய ஊசி மாத்திரை அனைத்தும் ரசாயனம் கலந்தது. அவற்றை நாம் உண்பதனால் உடனே நோய் போயிடும். சளி பிடிச்சிருக்கிறது, காய்ச்சல் எல்லாமே உடனே போயிடும். ஆனால் ஒரு மூன்று மாதம் ஆறு மாதம் கழித்து திரும்ப அந்த நோய் வந்துடும். ஏனென்றால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தாமல் அந்த மருந்து என்ன செய்யுதுன்னா அதுவே வேலை பார்க்குது. அதாவது இப்போ சண்டை போடுறதுக்கு நம்மளுடைய உடைமை வலிமையாக வச்சுக்கிறணும், அப்போ தான் நோய் கிருமி எதிர்த்து சண்டை போட முடியும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், எப்பெல்லாம் நமக்கு சளி பிடிக்குதோ, எப்பெல்லாம் நமக்கு காய்ச்சல் வருதோ அப்போல்லாம் வெளியிலிருந்து ஒரு பயில்வானை கூட்டிகிட்டு வந்து சண்டை போட விடுறோம். அப்படி சண்டை போடுறப்ப அந்த காய்ச்சல் எல்லாம் போயிடுது, அதாவது ஊசி மாத்திரை. ஆனால் திரும்பவும் வந்துவிடும். ஆனால் இயற்கை மருத்துவம், இயற்கை செடிகள், இயற்கை மூலிகைகள் அப்படி செய்வதல்ல. நமது உடம்புக்குள் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நோயை விரட்டுகிறது. எனவே நமக்கு நீண்ட நாட்களுக்கு பிற வரக்கூடிய அந்த காய்ச்சல், சின்ன சின்ன நோய்கள் வராது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அதனால் தான் இன்று இருக்கக்கூடிய தலைமுறையினருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறது. அந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பதால் தான் புதுசு புதுசாக ஏதாவது வைரஸ் வந்து நம்மளை அட்டாக் பண்ணுது. நமக்கு நம்மளிடம் உண்மையாக நோய் எதிர்ப்பு சக்தியும் தற்காப்பு சக்தியும் இந்த உடம்பில் இல்லை. நாம் ஆங்கில மருத்துவங்களை பயன்படுத்தி பயன்படுத்தி நமது உடலில் முற்றிலுமாக நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாத ஒரு உடலாக நாம் மாற்றிவிட்டோம். இனி வரக்கூடிய தலைமுறைக்காவது இனியாவது நாம் சித்த மருத்துவத்திற்கு மாற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நான் இந்த சேனல்லே நான் நடத்திக்கிட்டு வர்றேன். இந்த நாயுருவி செடி, நெருஞ்சில், நான் இதை வேகமாக சொல்லிக்கொண்டே போகிறேன். கரிசலாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி என்பது மிகப்பெரிய ஒரு செடி. ஏனென்றால் இவற் இந்த இவற்றில் காண்பிக்கக்கூடிய அனைத்தையும் தேடி தேடி படம் பிடித்து அது எங்கு கிடைக்கிறது என்பதையெல்லாம் நான் உங்களுக்கு இன்னும் அடுத்து வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்களில் போடுகிறேன். இதற்கு முன்பு ஒரு மூன்று புத்தகங்களை பற்றியான விமர்சனம் செய்திருக்கிறேன். நாட்டு மருந்து கடை, கே கு சிவராமன் எழுதிய நாட்டு மருந்து கடை, அவற்றை பற்றியான விமர்சனம் எல்லாம் எழுதியிருக்கிறேன். இந்த மூணு புத்தகங்களுடைய பணமில்லா மருத்துவம் என்ற புத்தகத்தையும் விமர்சனம் செய்திருக்கிறேன். அவற்றையெல்லாம் ஆறாம் திணை என்ற புத்தகத்தையும் விமர்சனம் செய்திருக்கிறேன். இந்த புத்தகத்தினுடைய விமர்சனங்கள் எல்லாம் லிங்க் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அவற்றையும் நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள். இந்த கரிசலாங்கண்ணி என்பது மிகப்பெரிய பெண்களுக்கு மிகப்பெரிய ஒன்று. இந்த கரிசலாங்கண்ணியை நீங்கள் அந்த சாறை எடுத்து தலையில் தேய்த்தீர்கள் என்றால் கண்டிப்பாக முடி சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளும் போய்விடுகிறது, இள நரை கூட போய்விடுகிறது, முடி கருமையாகிறது இந்த கரிசலாங்கண்ணி. அதற்கு பிறகு இந்த கரிசலாங்கண்ணியை வேரோடு புடுங்கி சாறு எடுத்து குடித்தால் மாதவிடாய் கோளாறுகள் அனைத்தும் சரியாகிறது. இது அதற்காகத்தான் இதற்கு பெயரே கரிசலாங்கண்ணி என்று வைத்திருக்கிறார்கள். கன்னி என்றால் பெண்மைத்தன்மை உடையவர்களுக்கு இந்த செடி அதிகமாக பயன்படுத்த வேண்டும். அவர்களுக்கு இந்த மாதவிடாய் கரி சரியாக வரவில்லை, அவர்களுக்கு குழந்தை பேறு இல்லை, இப்படி கற்பம் சம்பந்தமான அனைத்து விதமான நோய்களுக்கும் இந்த கரிசலாங்கண்ணி மிகப்பெரிய ஒரு சித்த மருத்துவ செடி. அதற்கு பிறகு கல்யாண முருங்கை, இவற்றை கிராமங்களிலெல்லாம் இந்த கல்யாண முருங்கை இலையை பிடுங்கி ரொட்டி தட்டி கொடுப்பார்கள். கேப்ப மாவு, நெல்லு மாவு இவற்றிலெல்லாம் இந்த கல்யாண முருங்கையை பிடுங்கி பொடி பொடியாக நறுக்கி அந்த மாவோடு கலந்து, இப்போ எப்போ இப்படி இந்த போண்டாலாம் கீரை போண்டாலாம் போடுறாங்களோ அது மாதிரி இந்த கல்யாண முருங்கையை பிடுங்கி ரொட்டி தட்டி குழந்தைகளுக்கு கொடுப்பார்கள். அதிகமான இம்யூனிட்டி பவர் உள்ளது கல்யாண முருங்கை. திருமணமான ஆண்களுக்கு மிக முக்கியமான ஒன்று. எவ்வாறு முருங்கைக்காய், முருங்கைப்பட்டை, முருங்கைக்கீரை எல்லாம் ஆண்மை சக்தியை அதிகமாக்குகிறதோ, குழந்தையின்மைக்கு மிகப்பெரிய தீர்வாக அமைகிறதோ அதுபோல இந்த கல்யாண முருங்கை. இதற்கு பெயரே கல்யாண முருங்கை. கல்யாணமான ஒவ்வொரு மணப்பெண்ணும் மணமகனும் குறைந்தது ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து சாப்பிட வேண்டும் என்பதற்காக இதற்கு பெயரே கல்யாண முருங்கை. முருங்கை என்றாலே அதற்கு விசேஷம்தான் புதிதாக திருமணமானவர்களுக்கு. அதுலேயும் இதனுடைய பெயர் கல்யாண முருங்கை. எனவே இந்த செடிகளை பற்றியும் இந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ஒவ்வொருவரை பற்றியும் நான் தனித்தனியாக உங்களுக்கு ஒரு பதிவு போடுகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய காணொளிகளை பார்த்து வாருங்கள். அதற்கு பிறகு வல்லாரை, வல்லாரை எல்லாம் நாம் இப்போது யாரும் சாப்பிடுவதில்லை. இதுவும் கீரை தான். நமது படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வாரம் தயவு செய்து ஒரு நாளாவது, ஏழு நாட்களில் ஒரு நாளாவது இந்த வல்லாரைக்கீரையை வாங்கி நீங்கள் கொடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட கீரைகள் எல்லாம் கிடைப்பது கடினம்தான். நீங்கள் தேடி பிடித்து வாங்க வேண்டும். ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால் நேரத்தையும் பணத்தையும் நாம் செலவு செய்ய வேண்டும். எதெதற்கோ செலவு செய்கிறோம், சினிமாவிற்காக, பொழுதுபோக்கிற்காக, இப்படி கண் கண்ணை மூடிக்கொண்டு எதற்கோ செலவு செய்கிறோம். ஆனால் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நேரத்தையும் பணத்தையும் செலவு செய்வதில் தவறே இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. இவற்றை பற்றி இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கப்படுகிறது. ஆறாக்கீரை, சிவப்பு சிவப்பு சீவாய் நெல்லி இவற்றை பற்றி சொல்லியிருக்கிறார். குப்பை மேனி, நான் குப்பை மேனியை பற்றி அதிகமான பதிவுகள் எனது காணொலியில் போட்டிருக்கிறேன். இதற்குத்தான் அதிகமாக வியூஸ் வந்திருக்கிறது. ஏனென்றால் குப்பை மேனி என்பது என்ன? குப்பை, குப்பையான இந்த மேனியை பளபளப்பாக செய்வதுதான் இந்த குப்பை மேனி. உடல் சம்பந்தமான, சருமம் சம்பந்தமான, தோல் சம்பந்தமான எல்லா வியாதிகளையும், அரிப்பா, படை, தேமல், இப்படி அனைத்து சொரியாசிஸ்க்கு முதற்கொண்டு இது இந்த மருந்து மிகப்பெரிய பயன் தருகிறது. இந்த குப்பையான மேனியை பளபளப்பாக ஆக்குவதுதான் இந்த குப்பை மேனி செடி. இந்த செடியை வேரோடு புடுங்கி நீங்கள் சிறிதளவு உப்பு வைத்து, அதாவது கல்லுப்பு வைத்து அரைத்து, அம்மியில் வைத்து அரைத்து உடம்பு முழுக்க பூசி ஒரு முப்பது நிமிடங்கள் காய்ந்த பிறகு நீங்கள் வெந்நீரில் குளிக்க வேண்டும். சருமம் சம்பந்தமான தோல் வியாதிகள் அனைத்தும் குணமாகிவிடும் இந்த குப்பை மேனியில். அதற்கு பிறகு நாக்கொட்டான் பழம், எட்டி மரம், கீவா நெல்லி, நிலவாகை, குன்றுமுத்து, கோபுரம் தாங்கி, குமட்டிக்காய், கண்டங்கத்திரி, முள்சங்கு இலை, இப்படி ஊமத்தை, தைவேலை, கல்கரைப்பான் பார்த்தீர்கள் என்றால் தெரியும், கல்கரைப்பான். இந்த இதற்கு இந்த செடிக்கு பேரே கல்கரைப்பான். நன்றாக பார்த்து கொள்ளுங்கள், இந்த செடிக்கு பேரே கல்கரைப்பான். சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கல்லை கரைக்கக்கூடிய ஒன்று இந்த கல்கரைப்பான். இந்த செடியெல்லாம் நமக்கு தெரிவதே இல்லை. இந்த செடியெல்லாம் நமக்கு தெரிந்திருந்தால் கண்டிப்பாக நாம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் குடித்து சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கல்லை நாம் அறுவை சிகிச்சை செய்து எடுக்க மாட்டோம். எவ்வளவு பெரிய கல்லாக இருந்தாலும் இந்த கல் கரைப்பான் செடி கரைத்து விடுகிறது. இப்படி நீலி, நீர்முள்ளி செடி, இப்படி அதிகமான இந்த புத்தகம் முழுவதும் அனைத்து விதமான மூலிகை செடிகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட அற்புதமான புத்தகம்தான் இந்த சூட்சம ஞான திறவுகோல். இவற்றை இதுதான் இந்த புத்தகத்தின் பின்பக்கம். இவற்றின் விலை இருநூறு ரூபாய் என அச்சடிக்கப்பட்டிருக்கிறது. சூட்சம ஞான திறவுகோல் எனது அறிவுக்கண்ணை திறந்த திறவுகோல் என்று கூட சொல்லலாம். எனது குடும்பத்தில் எனது குழந்தைக்கு கூட நானும் கூட இப்போது இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய மூலிகை செடிகளை தேடி தேடி பயன்படுத்தி வருகிறோம். அதிகமாக மருத்துவமனைக்கு இப்போது நாங்கள் எல்லாம் போவதல்ல. எனவே இந்த புத்தகத்தை வாய்ப்பு கிடைத்தால் வாங்கி படியுங்கள். இந்த புத்தகம் எங்கு கிடைக்கிறது என்று பாருங்கள். இந்த புத்தகம் இந்த புத்தகம் எங்கு கிடைக்கிறது என்பதற்கான அட்ரஸ், மொபைல் நம்பர் எல்லாமே நான் கீழே பதிவிடுகிறேன். டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். ஒருவேளை இவர்களை தொடர்பு கொண்டு வாங்க முடியவில்லை என்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், அதில் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். இந்த புத்தகத்தை நான் வாங்கி உங்களுக்கு அனுப்புகிறேன். அது என் கடமையும் கூட. உலகத்தில் உள்ள அனைவரையும் நாம் ஆரோக்கியமான மனிதர்களாக உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.